எனக்கு ஒவ்வொரு நாளும் அதிசயமாக இருக்கிறது, ஆச்சரியமாகவும் இருக்கிறது. நிறைய பார்த்தேன். ஆனால் இன்றைக்கி பார்த்ததை நான் சொல்கிறேன். நான் வந்து தவத்தில் இருக்கும்போது சிவலிங்கத்தை பார்த்தேன். அடுத்து வாலை சித்தரையும் அகஸ்தியரையும் பார்த்தேன். அம்மாவை பார்த்தேன். அடுத்தால நல்ல கூட்டங்கள் நிறைய வருது. அது பக்கத்தில் நிறைய காவி வேஷ்டி கட்டி நிறைய வர்றாங்க. அப்புறம் பளிச்சுன்னு ஒரு வெளிச்சம், பளிச்சுன்னு ஒரு வெளிச்சம்.
ஓம் அகதி.
அந்த வெளிச்சம் என் கண்ணே கூசுற அளவுக்கு வெளிச்சம் வந்துருச்சு. என்னடா திடீர்னு இருட்டின மாதிரி இருந்து வெளிச்சம் எப்படி வருது அப்படின்னு ஆச்சரியப்பட்டேன். அந்த ஆச்சரியத்தை ஐயா கிட்ட நான் சமர்ப்பிக்கிறேன். எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, இவ்வளோலாம் தெரியுமா, இவ்வளோ பேர் சொல்கிறாங்களே, இதெல்லாம் உண்மையாக இருக்குமான்னு நான் நினச்சேன் இந்த சபைக்கு வந்த புதுசில். ஆனால் இப்போ நானே சொல்கிற இடத்துக்கு வந்துட்டேன். எனக்கு அவ்வளவும் கண்ணுக்கு தெரியுது. ஆச்சரியமாக இருக்குது. இந்த ஆச்சரியத்தை எல்லாத்துட்டையும் நான் பகிர்ந்துக்கிறேன் ஐயா.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆனால் எப்பயும் நான் கோமாதாவையும் நம்ம பைரவரையும் வீட்டில் எப்பவும் டெய்லி பார்த்துருவேன். ஆமாம், எனக்கு அவங்களும் கூட்டமும் இந்த மூணும் எனக்கு டெய்லி கண்ணுக்கு தெரியும். ஆனால் இன்றைக்கி தெரிஞ்ச ரொம்ப அதிசயம். அதை பகிர்ந்துக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன், மகிழ்ச்சி அடைகிறேன்.
ம்.
இப்பகிர்வு நிலைதனை அகத்தியன் செவிமடுக்க கேட்கின்ற பொழுது யாம் அடைகின்ற அகமகிழ்வையும் உம்மிடம் பகிர்கின்றோம் அகத்தியன் யாம்.
சந்தோஷம்.
ஓம் அகத்தீசாய நம.
அகத்தீசாய நமக.
இறை சபையினுடைய அற்புதமான காட்சிகளை வரிசையாக ஒவ்வொன்றாக கண்ட காட்சிகள் யாவும் மனதிலிருந்து அகழ்கின்ற பொழுதும் அத்துணை காட்சிகளினுடைய அனுக்கிரக ஆசிகளையும் உமக்கு அகத்தியன் வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
இறை சபையை சரண் அடைகின்ற ஒவ்வொருவருக்குள்ளும் வேல் வடிவம் பெற்றுக் கொண்டிருக்கின்றது என்று அகத்தியன் உரைத்தோமே, அதுபோன்று ஒவ்வொரு வடிவமாக ஒவ்வொரு வடிவமாக சிறுக சிறுக அது உயர்கின்ற பொழுது படிப்படியாக காட்சிகள் என்பது உயர்ந்து கொண்டு வருகின்றன. சரண் என்பது உயர்கின்ற பொழுது சிவசபை உம்மிடம் சரண் அடைகின்ற நிலையும் உயர்ந்து வருகின்றது என்று அகத்தியன் கூறுகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு சொல்வதற்கு ஒரு இவ்விடம் பெற்று சொல்வதற்கு நிச்சயமாக வந்து நிற்க வேண்டும் என்று உரைத்த அந்நிலை கூட்டம் கூட்டமாக காவி நிற சித்த சிவ உடை அணிந்த சீடர்கள் வந்து குவிகின்றார்கள் என்ற நிலைதனை அகத்தியன் செவிமடுக்க கேட்கின்ற பொழுது வருகின்ற பேர் ஆனந்தத்திற்கு அளவில்லை என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
காவி என்ற ஒற்றை சொல் அது உயர் உன்னத நிலை கொண்ட காவி நிறத்தை தாங்கி நிற்கக்கூடிய ஞான சபையில்தான் உண்மையான காவி நிறத்திற்குரிய அத்தகைய மகோன்னதம் உணர்த்தப்படுகின்றது என்று அகத்தியன் கூறுகிறார்.
ஓம் நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு சீடனும் தன்னுடைய சரீரத்தை தாங்கி இருக்கக்கூடிய அற்புதமான தகைய உடை நிலைகள், வண்ண உடை நிலைகள், எத்தகைய வண்ண உடை நிலைகளாயினும் அவர்கள் சிவசபையை சரணடைகின்ற பொழுது அவர்கள் என்ன வண்ண நிறை உடை அணிந்திருந்தாலும், அவர்கள் என்ன வண்ண நிற உடை அணிந்திருந்தாலும் அது என் வண்ண நிற உடை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைதனை பெற்ற பெருமகா சபையில் கண்ட காட்சிகளினுடைய உயர் அனுக்கரக நிலை பற்றிய ஆசிகளையும் அகத்தியன் யாம் உமக்கு நல்ல ஆசிகளாக வழங்கி
ஓம்
ஓம் அகதீசா.
ஆனந்த குதூகலத்தோடு வந்து உரைக்கின்ற உரை இருக்கின்றது.
அகத்தீசாய நமக.
எதை கூறுவது எதை விடுவது என்பதால் அத்துணையும் அது மறக்கடிக்கப்படவில்லை.
அதுதான் எனக்கு.
உம்மிடம் அனுக்கிரக நிலையாக அது உள் செலுத்தப்பட்டிருக்கின்றது என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்றமுடன் வேல் பகிர்வு விழாதனை நோக்கிய பயணம் மேற்கொள்ளும் அற்புத சபைதனை நோக்கி நீர் செய்கின்ற பயணம் கலியுக மாற்ற நிகழ்வு பயணம். அப்பயணத்திற்கு உம்மோடு இறை கணங்கள் அனைத்தும் துணை நிற்கின்றன. உம்மோடு இணைந்தோர்களது பயணம் மேற்கொண்டு சிவசபை நாடி வருகின்ற பொழுது அற்புதமாக இகலோகம் என்பது பரலோகமாக மாற்றம் பெற்று திகழும் என்ற அகத்தியன் ஆசி வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. இவங்க வந்து நீண்ட நெடிய காலத்துக்கு முன்பாகவே சிவசபை சீடர்கள். முதல்ல ஆசி அப்படின்னு வாங்கினது இயல்பில் சிவசபையில இருந்து சூட்சமத்தில் எத்தனையோ பேர் வாங்கியிருந்த போதும் இயல்பில் வந்து ஆசி வாங்கினவங்க இவங்க சிவசபையோட எல்லாம் தொடர்பாளர்களாக இருந்தாங்க. ஆனால் காலப்போக்கில் அவங்க சபைக்கு வர்றத நிகழ்வு வந்து அது தூரமாயிரு, அதாவது அதிக இடைவெளி விட்டு போச்சு. திருப்பியும் வந்திருக்காங்க.
ஓம் நமச்சிவாய.
வந்த உடனே அவங்களுக்குள்ள காட்சிகள் வந்து இப்போ தான் காட்சிகள்லாம் ரொம்ப இறை நூல் வந்த பிறகு, இறை சூட்சம நூல் பகிர்ந்த பிறகு காட்சிகள்லாம் நான் அந்த அம்மாவுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் இருங்க இருங்க. காட்சிகள்லாம் வந்து அதிகமாக அவங்களுக்கு வருது. அவங்கள ஆச்சரியப்படுதாங்க, எப்படிதான் இதெல்லாம் நடக்கு அப்படின்னு. ஒவ்வொரு சீடர்களுக்குள்ளேயும் இந்த நிகழ்வு நடந்துக்கிட்டு இருக்குது சிவசபைக்கு வந்த பிறகு. ஏன்னா இதையும் வந்து பறைசாற்று நிலைகளில் வந்து எல்லாருக்கும் தெரியப்படுத்தும் நிகழ்வாக தெரியப்படுத்தும். அவங்க வீட்டில் எல்லாரும் இறை சபை சீடர்கள், அவங்க இறை சபையோட தொடர்புள்ளவங்க பூர்வ ஜென்மத்தில். அதை மாறி மாறி சித்தர்கள் வந்து ஜீவநாடி மூலமாக அவங்ககிட்ட சொன்னாங்க. அவங்க இவங்களோட மகளும் பேத்தியும் தான் முதல்ல பெண்களில் ஆசீர்வாதம் வாங்கினவங்க, முதல்ல இவங்களோட பேத்தி. ஆனால் காலப்போக்கில் சில சில வினை நிலைகளை அவங்க கடந்து வர்றது இருக்கிறதுனால சிவசபையிலிருந்து தொடர்பு விட்டு போச்சு. நீண்ட வருடங்களுக்கு பிறகு, எத்தனை வருஷம் இருக்கும் நீங்கள்? 10 வருட இடைவெளிக்கு பிறகு திருப்பியும் சிவசபை ஆற்றல் அவங்க அந்த வினை கழிவுகளை கொண்டு போய் அவங்க விடை அந்த நிலையில் அதிசயங்கள்லாம் நடந்திருக்கு. இங்கே ரொம்ப அதிசயங்கள் அவங்க இல்லங்களில் நடந்திருக்கு. அந்த அவங்க மகளுக்கு அந்த அந்த அம்மாவுக்கு அங்கே அந்த பியூட்டி பார்லர் வச்சுருக்கல, அந்த அம்மா பேர் என்ன பேர்?
உமா அவங்களுக்கு நடந்த நிகழ்வுகள் அது அந்த எல்லாம் உணர்த்துனாங்க சிவசபையிலிருந்து. இருந்தாலும் அந்த நேரத்தில் அவங்க சரியான அளவில் வந்து சபையை நம்பி இருந்த போதும் அந்த வினை நிலை சபையிலேருந்து தள்ளி வச்சுட்டு நீண்ட நெடுக்க வருடங்கள் 10 வருடங்கள் தள்ளி வச்சு மீண்டும் வந்து சிவசபையோட அனுகிரகத்தை வாங்கிட்டு வராங்க. இந்த பயணம் என்ன, இந்த எந்த நிலையிலையும் இந்த பயணம் வந்து நிற்காமல் நீங்கள் சிவசபையோடு இணைஞ்சு பயணப்படுறதுக்காக இந்த கருத்தை எல்லார்ட்டையும் சொல்லி எல்லாரும் இணைஞ்சு இருக்கணும் சிவசபையில். சபை வந்து இயல்பாக தொடங்கின காலம் முட்டே அவங்க இருக்காங்க சபையில். திருப்பியும் வந்து அவங்க சேர்ந்து பயணப்படுறாங்க. அது அந்த பாலாஜி தான் கூட்டு வந்து அப்படி முதல்ல அவங்கள அறிமுகப்படுத்தினார். பாலாஜியும் நீண்ட இடைவெளியாக சபையோட விலகி இருந்து அது திருப்பி அவங்க வரையில் திருப்பி அவங்க வந்திருக்காங்க. மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி இறை சபையோடு இருந்து இறை அனுக்கிரகத்தை பெறதுக்கு உங்களை வரவேற்கிறோம். அகத்திய பெருமான் திருவடியிலிருந்து இந்த அம்மா மாதிரி எல்லாருமே சபைக்கு வரையில காட்சிகள் தெரியுது, சபையை விட்டு தூர போகையில் தெரிய மாட்டேங்குது. அது எந்த நிலையில் இருக்கணும், இப்போ ஞானியாக இருக்கணும், மகானாக இருக்கணும், இதிகாச புராணங்கள்லாம் கற்றுருக்கணும், சதுர் வேதங்களையும் கரைச்சி குடிச்சிருக்கணும், அந்த மந்திரம் தெரியணும், இந்த மந்திரம் தெரியணும், அந்த எந்திரத்தை பற்றி தெரியணும், இந்த எந்திரத்தை பற்றி தெரியணும், எதுவுமே இங்கே தேவையில்லாத அவங்களுக்கெல்லாம் இறை மகா காட்சிகள் இங்கே வழங்கப்படுது. அது அந்த இப்போ வந்து சாட்சியாக ஒரு ஆள் வந்து சொல்லிட்டு போனார். அதுக்கு எடுத்துக்காட்டு ஒன்றுமே தெரியாத அவங்களுக்கு எல்லாம் தெரியப்படுத்தக்கூடிய சபை இது. ஒன்றுமே இல்லை அப்படின்னு ஏந்தி நிற்கிறவங்களுக்கு கொடுக்கக்கூடிய சபை இது அப்படிங்கிற விஷயத்தை சொல்லி எல்லாரும் பயணம் மேற்கொள்ளுங்க. அது ஒவ்வொரு நிகழ்வுகளையும் சாட்சியாக வச்சு மேற்கொள்ளுங்க. சாட்சி பொருளாக இங்கே பயணப்பட்ட சீடர்கள் இருக்காங்க. காட்சி பொருளாக, சாட்சி பொருளாக, காட்சி பொருளாக அவங்கள வச்சு நீங்களும் அற்புதமாக பயணப்பட்டு வர யாவரையும் வணங்கி ஓம் வரவேற்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக.
ஓ நமச்சிவாய.